தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியில் சேர்க்க மறுத்தார். அதிமுக கூட்டணியில் சேர்க்க மறுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலை திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகியவை எவ்வாறு சந்திக்கப் போகின்றன என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி அமைக்க துடியாய் துடித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து களத்தில் போட்டியிடுகிறது. இந்த சூழ்நிலையில் பல கட்சிகள் தங்கள் கட்சிக்கு வராதா என்று, தங்களுடைய கூட்டணிக்கு வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ கூட்டணியில் சேர்க்க மறுத்துள்ளார் ஒரு பிரபல கட்சியை. அது வேறு யாருமல்ல, ஓபிஎஸ். டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் சேர்க்கவும் மாட்டோம், கூட்டணியிலும் சேர்க்க மாட்டோம் என்று தெல்ல தெளிவாக தெரிவித்துள்ளார். அதிமுகவில் சேர்க்க மாட்டோம் என்பதால் அது அனைவரும் யூகிக்கப்பட்ட ஒன்றுதான், அதிமுகவில் எடப்பாடி சேர்க்க மாட்டார் என்று. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்படும், கூட்டணியிலாவது சேர்க்கப்படுவார் என்று அனைத்து கட்சிகளும் எதிர்பார்த்தன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ கூட்டணியிலும் சேர்க்க மாட்டோம், கட்சியிலும் சேர்க்க மாட்டோம் என்று அமித்ஷாவிடம் தெல்ல தெளிவாக கூறியுள்ளார். ஆனால் ஓபிஎஸ்ஓ தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சற்று முன் தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ் கூட்டணியில் இடம்பெறுவாரா அல்லது கலற்றி விடப்படுவாரா என்பது தை பிறந்தால் தெரிய வரும்.